இன்றைக்கு நாமக்கல் திருப்பூர் சுற்றுப்பயணம் திருச்சி வழியாக சென்று கொண்டிருக்கிறோம் இன்று காலை திரு சிவந்தி ஆதித்தனுடைய பிறந்த நாளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக அவருக்கு மலரஞ்சலி செலுத்தியிருக்கிறோம் இன்னும் ஒரு வாரத்தில் தொடர்ந்து அவதூறுகளும் மிரட்டல்களும் விடுத்து வரும் பாசிச பாஜகவை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம் அதில் திராவிட முன்னேற்றக் கழகம் சிபிஎம் சிபிஐ விசிகே ஐயுஎம்எல் கொங்கு நாட்டு மக்கள் கட்சி மனிதநேய மக்கள் கட்சி எங்களுடைய இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களையும் அழைத்து எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் மௌனமாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற பாஜகவை கண்டித்து ஆர்எஸ்எஸ் உடைய திட்டங்களையே கண்டித்தும் மாபெரும் மாநாடு நடத்த இருக்கிறோம் அதில் மாண்பு முதலமைச்சர் அவர்களை கலந்து கொள்ள அழைப்பு விடுக்கவிருக்கிறோம் இப்போ திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற முடியாது அதுக்கு அவங்களுடைய பொதுச் செயலாளர் பதில் சொல்லியிருக்காரு திரு ரவிக்குமார் அவர்கள் இப்போதான் படித்தேன் காலையில் அது அவருடைய உட்கட்சி பிரச்சனை அதில் காங்கிரஸ் பேரியக்கம் தலையிடுவதற்கு வாய்ப்பில்லை இரண்டாவது இந்தியா கூட்டணி எஃகு கோட்டை போன்று வலிமையாக இருக்கிறது எங்களை பொறுத்தவரை எல்லோரும் ஒற்றுமையாக இந்த பாசிச சக்திகளை விரட்ட வேண்டும் தொடர்ந்து அவர்களே அவதூறு பரப்புவது வழி போடுவது இல்லையென்றால் யாராவது இழித்த கிடைத்தால் அவர்களை வைத்து களம் ஆடுவது பாசிசத்தை திணிப்பது போன்ற திட்டமிட்டு வேலையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் ஆகவே இப்பொழுது இந்த இந்தியா கூட்டணி என்பது வலிமையாக இருப்பதற்கு தேவை இருக்கிறது அந்த தேவையின் அடிப்படையில் தான் இந்தியா முழுவதும் ஒருவருக்கு ஒருவர் விட்டுப்படுத்து என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை பின்னுக்கு தள்ளி இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும் இந்த ஃபேசிஸ்ட்டுகள் இருந்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் அதுதான் முதன்மையான அஜெண்டாவை வைத்து வேலை பார்க்கிறோம் ஒருபோதும் இந்தியா கூட்டணியிலிருந்து ஒருவரும் போவதற்கு வாய்ப்பில்லை இந்த தேசத்தின் மீது நலன் உள்ளவர்கள் இந்த இந்தியா கூட்டணியை மீண்டும் மீண்டும் மெருகேற்றுவதற்கும் கட்டமைப்பை வலிமைப்படுத்துவதற்கும் உறுதுணையாக இருப்பார்கள் தேங்க்யூ இருக்கு அதற்கு அதனுடைய தலைவர் ஒரு விளக்கம் அளிப்பார் என்று நாங்கள் நம்புகிறோம் சரியான விளக்கத்தை அவர் தருவார் தகுந்த நேரத்தில் விளக்கம் தருவார் தேங்க்யூ துணை முதல்வராக வந்து உதயநிதி ஸ்டாலின் அறிவிக்கிற மாதிரி சொல்கிறாங்க அரசியல் வந்து அமைச்சர்கள் வந்து அதாவது ரொம்ப புலமை வந்த ஒரு அரசியல் வந்து முதல் அமைச்சராக நிறைய பேர் இருக்கும் அவங்கள அறிவிக்காத நீங்கள் எப்படி பார்த்துருக்கீங்க இப்போ இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி என்பது தமிழ்நாட்டின் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி ஒரு அமைச்சரவை இருக்கிறது அவர்களை எது வேண்டுமானாலும் முடிவு செய்யலாம் ஏன் துணை முதல்வராக உதயநிதி அவர்கள் வரக்கூடாது அவருக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது பயிற்சி பெற்றிருக்கிறார் அமைச்சராக இருந்து சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் நேற்று கூட சென்னையில் முதல் முறையாக தமிழ்நாட்டின் வரலாற்றில் சென்னையில் இலவசமாக நகர்ப்புற மேம்பாட்டு வாரியத்தின் அமைச்ச அமைச்சகம் சார்பாக வீடுகளை வழங்கியிருக்கிறார்கள் அவர் வருவதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது துணை முதல்வராக வெகு விரைவில் அறிவித்தாலும் மகிழ்ச்சி தான் நானும் சொல்றேனே அந்த தலைவர் ராகுல் காந்தி அமெரிக்காவில் என்ன பேசினாரோ அதை சொல்லாமல் திரித்து பேசி தவறான முறையில் வழிநடத்துகிறார்கள் குறிப்பாக இன மக்களுக்கும் மலைவாழ் மக்களுக்கும் ஓபிசி மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அரணாக இருப்பது தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் இந்த தேசத்தில் இது ஒட்டுமொத்த மக்களுக்கும் முகமாக குரலாக இருக்கிறார் எதையோ சிதைத்தார்கள் இப்பொழுது எங்கள் தலைவர் ராகுல் காந்தியுடைய பேச்சுக்களையும் கருத்துக்களையும் சிதைக்க முயற்சி செய்கிறார்கள் ஒருபோதும் இந்திய தேசத்துடைய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள் நன்றி தேங்க்யூ எப்படி பாதிப்ப திமுக உங்களுக்கு பத்திரிகையாளர் சொல்றேன் ஆந்திராவில் வந்து ஒய்எஸ் எஸ் ராஜசேகர் ரெட்டி முதலமைச்சராக இருந்தார் எல்லோரும் சொன்னாங்க அஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே ஆண்டி கெம்என்சி இருக்கு அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னார் ஒரு ஒரு முறை ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆண்டி கெம்என்சி வரும் இவர் பிடிக்கல போடக்கூடாதுன்னா எதிர்கட்சிக்கு போடணும் ஆனா ஆந்திராவில் என்ன நடந்தது சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சார் பிரஜா ராஜ்யம் எல்லோரும் இவருக்கு பிடிக்காதவங்கன்னா பிரஜாராஜ்யத்துக்கு ஓட்டு போட்டாங்க சிரஞ்சீவி எங்கேயோ எதிராக போற ஓட்டு வந்து வேறு திசைக்கு மாற்றப்பட்டது ஆகையால் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார் அந்த நிலை கூட ஏற்படமா இல்லையா உங்களுக்கு தெரியாத ஒன்றியில் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க நான் சொல்றேன் இல்லை இது கடுமையாக மாண்பு முதலமைச்சர் இரும்புத்தரம் கொண்டு அடக்கி வருகிறார் காவல்துறையும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள் இன்னும் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியதுதான் எங்களுடைய வேண்டுகோள் அது என்னன்னு தெரியல நான் பார்த்துட்டு சொல்றேன் லட்டு பற்றி தான் கேள்விப்பட்டேன் பஞ்சாமிரதம் பற்றி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அது மாதிரி வாய்ப்பே கிடையாது எப்படிங்க பாரம்பரிய மிக்க பழனி ஆண்டவர் கோவிலில் போயிட்டு கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு சொல்கிறாரு அதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் எப்படி கலக்க முடியும் அதெல்லாம் அதனால இன்னும் தேவை இருக்கு தேவை இருந்தால் ரைட் ஏதாவது யாராவது ஒருத்தர் நன்மை அடைகிறேன்னா சரி ஆனால் இதெல்லாம் வாய்ப்பு இல்லை கற்பனை எட்டாத அளவுக்கு அவர் பேசியிருக்காரு தேங்க் யூ நன்றி